வணக்கம். Valluvar Vasagar வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன். நன்னூல் எழுத்ததிகாரத்தை பற்றி இப்போ நாம் இங்கே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எழுத்தியல். இந்த எழுத்து வந்து இலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா அகத்திலக்கணம், புறத்திலக்கணம் என ரெண்டு வகைப்படும். இந்த எழுத்து இலக்கணத்தினுடைய அகத்து இலக்கணம் பத்து பிரிவு இருக்குது. என்னன்னா எண், பெயர், முறை, பிறப்பு, வடிவம், மாத்திரை, முதல்நிலை, இறுதிநிலை, இடைநிலை, போலி. இந்த பத்தும் எழுத்தினுடைய அக இலக்கணம். பதம் மற்றும் புணர்ச்சி எழுத்தினுடைய புறத்திலக்கணம் என ஆக டோட்டல் வந்து பன்னெண்டு. எழுத்திலக்கணம் நன்னூல் குறிப்பிடும் எழுத்திலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டால் பன்னெண்டு வகைப்படும். இதுதான் சரியான விடை. இப்போ ஃபஸ்ட்டு நூற்பா கடவுள் வணக்கம். பூமலி அசோகின் புனை நிழல் அமர்ந்த நான் முகல் தொழுது நன்கு இயம்புவன் எழுத்தே. பூமலினா பூக்கள் நிறைந்த அசோக மரத்தின் அழகிய நிழலில் எழுந்திருந்த நான்கு திருமுக முகங்களை உடைய அருக கடவுள். இந்த நன்னூல் குறிப்பிடக்கூடிய எழுத்ததிகாரத்தில் குறிப்பிடக்கூடிய கடவுள் வந்து பார்த்திங்கன்னா அருக கடவுள், சமண கடவுள். இதில் எழுத்தே அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஈற்றசை. அது கூட ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்கான். எல்லாம் வல்ல கடவுளை வணங்குவதால் எடுத்துக்கொண்ட செயல் இனிது முடியும் அப்படிங்கிறது இந்த நூற்பாவினுடைய பொருள். இந்த இதில் காணப்படக்கூடிய உத்தி நுதலி புகுதல் உத்தி. இதை கூட கேட்டிருக்கான். இந்த பாட்டை கொடுத்து இதில் காணப்படக்கூடிய உத்தியை கண்டுபிடினா நுதலி புத்தி, நுதலி புகுதல் உத்தி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல், ஈறு, இடைநிலை, போலி என்றா பதம் புணர்வு என பன்னிரு பார்ப்பதுவே அப்படிங்கிறது எழுத்தினுடைய நூற்பாவை சொல்லக்கூடியது. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுத்து இலக்கத்தில் எழுத்தியல் வந்து ஒரு இயல், பதத்தை பதவியல்னு ஒரு இயல். அந்த பதம் புணரும் புணர்ச்சி இலக்கணத்தை உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல் என்ற மூன்று இயலாக அமைத்தார். அதாவது இவர் எப்படி வந்து இயலை அமைச்சிருக்காரு அப்படின்னா ஃபஸ்ட்டு எழுத்தியல், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுங்க சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எழுத்தியல்னு வச்சுருக்காரு. அடுத்தது வந்து பதவியல்னு வச்சிருப்பார். ஃபஸ்ட்டு எழுத்தியல், பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புனையல், உறவு புணரியல். இது வந்து பார்த்திங்கன்னா ஒத்துமுறை வைப்பு அப்படிங்கிற உத்தி, அதாவது காரண காரிய முறைப்படி இந்த இயல்களை வந்து சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எண் மொழி முதல் காரணமாம் அணுத்திரள் ஒளி எழுத்து அது முதல் சார்பு என இருவகைத்தே. மொழி முதல் காரணம் எது அப்படின்னா அணுத்திரள் ஒளி எழுத்து. மொழிக்கு முதல் காரணமாக அமைகின்ற அணுத்திரளின் காரியமாகிய ஒளியே எழுத்தாகும். அது முதல் எழுத்து சார்பெழுத்து என இரண்டு வகைப்படும். இந்த இதில் காணப்படக்கூடிய உத்தி பிரிதொடு படான் தன்மதம் கொளல், அதாவது பிறருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளாமல் தன்னுடைய கொள்கையே சாலச் சிறந்தது என நம்புதல். இந்த நூற்பா கொடுத்து இதில் காணப்படக்கூடிய உத்தி எதுன்னு கேட்டால் பிரிதொடு படான் தன்மதம் கொளல். அடுத்தது முதல் எழுத்தினுடைய இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா எண் அப்படிங்கிறது. உயிரும் உடம்பும் முப்பது முதலே, உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்தது சார்பெழுத்தினுடைய வகை பத்து. உயிர்மை, ஆயுதம், உயிரளபு, ஒற்றளபு, இது கூட வேண்டாம். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், அவுகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இது பத்துமே சார்பெழுத்து. அக்குதல் அப்படின்னா சுருங்குதல், தனிநிலைனா ஆயுதம். இந்த சார்பெழுத்தினுடைய விதி போன டிஆர்பியில் இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். சார்பெழுத்தினுடைய விதி என்னன்னா முந்நூற்றி மூணு ஆறு ஒம்பது, முந்நூற்றி அறுபத்தொம்போது. அது என்னன்னு சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கங்க. உயிர்மை இரநூத்தி பதினாறு, முற்றாயுதம் எட்டு, உயிரிழப்படை இருபத்தி ஒன்று, ஒற்றளப்படை நாற்பத்தி ரெண்டு, குற்றியலிகரம் முப்பத்தி ஏழு, குற்றியலுகரம் முப்பத்தி ஆறு, ஐகார குறுக்கம் மூன்று, அவுகார குறுக்கம் ஒன்று, மகர குறுக்கம் ஒன்று, ஆயுத குறுக்கம் ரெண்டு. ஆக மொத்தம் சார்பெழுத்தினுடைய விதி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ஒன்று ஒன்று ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கணும். அடுத்தது ஃபஸ்ட்டு இப்போ எண் பார்த்தோம், அடுத்தது பெயர். இடுகுதி காரண பெயர் பொது சிறப்பின. இதெல்லாம் நீங்கள் பேசிக் கிளாஸ்லேயே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் வேகமாக சொல்கிறேன். பெயர் வந்து பார்த்திங்கன்னா இடுகுதி பெயர், காரண பெயர்னு ரெண்டு சொல்கிறாரு. அதில் இடுகுதி பொது பெயர் மரம். அதாவது மரம் அப்படிங்கிறது எந்த ஒரு காரணமும் இல்லாமல் பேர் வச்சதுனால அது இடுகுதி. ஏதோ ஒன்றுக்காக பேர் வச்சுருக்காங்க, மரம்க்கு வச்சதுக்கு காரணம்லாம் ஒன்றும் கிடையாது. இடுகுதி காரண இடுகுதி பொது பெயர் மரம், இடுகுதி சிறப்பு பெயர் பனைமரம்.
காரண பொது பெயர் அணி, காரண சிறப்பு பெயர் சிலம்பு. புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் பேசிக்லேயே பார்த்துருப்பீங்க, அதனால் நான் டெப்த்தாக போகலை. இந்த இதில் காணப்படக்கூடிய உத்தி இரட்டர மொழிதல் என்று அழைக்கக்கூடிய உத்தி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எழுத்தினுடைய பெயர். உயிர் எழுத்து, மெய்யெழுத்து பன்னெண்டு, இது வந்து பதினெட்டு, இது கூட தேவையில்லை. குற்றெழுத்து, நெட்டெழுத்து, சுட்டெழுத்து. சுட்டெழுத்து வந்து பார்த்திங்கன்னா அ இ உ. இதில் அவன், ஈவன், உவன் அகச்சுற்று, அக்கொற்றன், இக்கொற்றன், முக்கொற்றன் புறச்சுட்டு. அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு ரெண்டு. இது கூட நான் அந்த அளவுக்கு தேவை கிடையாது. குதில் எழுத்து அஞ்சுன்னு அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். வினா எழுத்து வந்து ஐந்து. இதையும் நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கிலேயே படிச்சிருப்பீங்க. ஏ யா முதலும் அ ஓ ஈற்றும் ஏ இருவழியும் வினாவாகுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எகரமும் யாவும் மொழிக்கு முதல். என்ன, யார். இதில் பாருங்க, என்ன, யார் அல்லது எவன், யாவன். இதில் ஏவும் யாவும் முன்னாடியே வந்துடுது. அகவினா மொழிக்கு முதல்னா ஸ்டார்டிங்லேயே ஏ தொடங்குது. என்ன, எப்படி, எங்கே, என்ன சொல்கிற சொல்கிறேன் பார்த்தீங்களா? அதில் ஏ கேள்விக்குறி, வினா எழுத்து, யார், யாங்கள், யாவன் அப்படின்னு வருது. அடுத்தது அதே வந்து பார்த்தீங்கன்னா ஆகாரமும் ஓகாரமும் மொழிக்கு இறுதியில். வந்தானா வருதுங்க, வந்தானா, வருவானா சொல்லி பாருங்க, ஆஹான்னு வருது. வருவாயோ, வந்தாயோ. அதில் ஆவும் ஓவும் மொழிக்கு இறுதியில். ஏகாரம் வந்து பார்த்திங்கன்னா மொழிக்கு முதல்லையும் இறுதியிலையும் வரும். ஏ அப்படிங்கிறது ஏன், வருவேனா, வருவேனோ, வருவேனே, வந்தேனே. நல்லா கேளுங்க. ஏன் அப்படிங்கிறதுல ஏ முன்னாடி வந்தது, வருவேனே அதுவும் வருது. ஏங்கிறது மொழிக்கு முதல்லையும் வரும், கடைசீட்லேயும் வந்து பொருளை உணர்த்தும். இது நல்லா பாருங்க. வினா எழுத்து அஞ்சு. இதில் மொழிக்கு முதல்ல மட்டும் வர்றது ஏவும் யாவும், மொழிக்கு இறுதியில் வர்றது ஆவும் ஓவும். நான் சொல்கிறத நல்லா ரெண்டு மூணு தடவை கவனிங்க, அப்போ தான் புரியும். மொழிக்கு முதல்லையும் கடைசீட்லையும், முதல்லனா ஃபஸ்ட்டில், என்ன, கடைசீட்டில் எங்கே வருதா? ஏன், அதில் ஏ நெடில் தான். அதாவது ஏகாரம்னா நெடில், ஏன்னா குறில். ஏகாரம் மு முதல்ல வருது. ஏன், எங்கே. இதில் நீ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏ எடுத்துக்கூடாது. எங்கே கே வருது பார்த்தியா, அதுதான் ஏ. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன், ஏன் என்ற வார்த்தையில் ஏ என்பது நெடில் மொழிக்கு முதல்ல வந்தது. எங்கே அதில் கே என்ற சொல் ஏவை உணர்த்தும். அப்போ மொழிக்கு முதல்லையும் கடைசீட்லையும் வந்தது. மொத்தம் வினா எழுத்துக்கள் நன்னூலால் குறிப்பிடக்கூடிய வினா எழுத்துக்கள் ஐந்து. இந்த வல்லினம், மெல்லினம், இடையினம் இதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும், அதனால் நான் சொல்லலை. இனவெழுத்து ஐ ஔ இ உ செறிய முதல் எழுத்து. அதாவது ஐக்கு ஈயும் அவ்வுக்கு உவ்வும் வரும். இனம் இல்லாத ஐகாரம் ஔகாரங்கள் இகர உகரங்களை தமக்கு இனமாக பொருந்தும். ஐ வந்ததுன்னா அதுக்கும் பக்கத்தில் இன எழுத்து ஈ, அவ்வுக்கு உ. இனம் என்பதற்கு காரணம் தானம், முயற்சி, அளவு, பொருள் வடிவு, ஆன ஒன்று, ஆதி, புடையப்பு இனமே. தானத்தாலும் முயற்சியாலும் உயிரெழுத்துக்கள் இனமாக வரும். முயற்சியாலும் அளவாலும் வல்லினமும் மெல்லினமும் இனமாக வரும். அ ஆ உ உ முதலியன வடிவால் இனமாக வரும். புரியுதுங்களா? இதெல்லாம் ஏதுவின் முடித்தல் அப்படின்னு உத்தி. தானம்னா பிறப்பிடம், தானம்னா கொடுக்கறது இல்லை. தானத்தாலும் பிறப்பிடத்தாலும் முயற்சியாலும் உயிரெழுத்துக்கள் இனமாக வரும். அடுத்தது முறை. சிறப்பினும் இனத்தினும் செறிந்து ஈண்டு அம்முதல் நடத்தல் தானே முறையாகுமே. அதாவது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வல்லினத்துக்கு மெல்லினத்துக்கு நிற்கிறது இனவெழுத்து. சங்கம் அப்படிங்கிற இடத்துல மெல்லினத்துக்கும் பக்கத்தில் கா இருக்குது. அந்த மாதிரி வல்லினத்துக்கு மெல்லினத்துக்கு இன எழுத்தாக இருக்கக்கூடியது. புரியுதுங்களா? வல்லெழுத்துக்கு பின் அவற்றுக்கு இனமான மெல்லெழுத்துக்கள் நிற்பது இனத்தினால் ஆகும். இது வந்து முறை அப்படிங்கிற கான்செப்டில் சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இது முதலெழுத்துக்களினுடைய பிறப்பிடம். புரியுதுங்களா? இதை நல்லா வந்து படிச்சுக்குங்க.
ஃபஸ்ட்டு அவ்வழி, அதாவது நிறை உயர் முயற்சியில் உள்வழி துறப்ப எழும் அணுத்திரள் உரம் கண்டம் உச்சி மூக்கு உற்று இதழ் நா பல்லன தொழிலின் வெவ்வேறு எழுத்தொலியாய் வரல் பிறப்பே. இந்த நூற்பாவை விட அடுத்த நூற்பா முக்கியம். அவ்வழி ஆவி இடமை இடம் மிடது ஆகும் மேவும் மென்மை மூக்கு உரம் பெறும் வன்மை. இதில் ஆவி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன, இடைமை அப்படிங்கிறது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஆவி அப்படிங்கிறது உயிரெழுத்து, இடைமை இடையெழுத்து, மிடதுனா கழுத்து. புரியுதுங்களா? அதாவது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இடையினமும் உயிரெழுத்துக்களும் கழுத்திலிருந்து பிறக்குது, மெல்லினம் வந்து மூக்கிலிருந்து பிறக்குது, வல்லினம் வந்து மார்பை வந்து இடமாக கொண்டு பிறக்கும். இப்போ நல்லா கழுத்து தொட்டு பாருங்க, உயிரெழுத்துக்கள் எங்கேருந்து பிறக்குது? கழுத்து. நல்லா இந்த தொண்டையில் இங்கே தொட்டு பாருங்க. அ ஆ இ ஈ உ ஊ நல்லா தொட்டு பாருங்க. அந்த கழுத்து அந்த தொண்டை பகுதி அதிரும். அ ஆ இ ஈ உ உன்னா கையை வச்சு தொட்டு பாருங்க, கழுத்து. ம் இடையினம் யா லா ழா வா ழா லா நா சொல்லி பாருங்க, கழுத்து வந்து இதழும். புரியுதுங்களா? ஆவினா உயிரெழுத்து, இடைமைனா இடையெழுத்து, பிறக்கக்கூடிய இடம் மிடது என்பது கழுத்து. மேவும் மென்மை மூக்கு, மெல்லினம் நல்லா மூக்குலேருந்து தான் மா சொல்லி பாருங்க, மூக்குலேருந்து சவுண்டு வரும். மா மா மீ மீ மூ மூ மே மே அப்படின்னு சொல்லுங்க. இங்கே ஹெச் இங்கே இங்கே இந்த அப்படின்னு சொல்லி பாருங்க, மூக்குலேருந்து தான் சவுண்டு வரும். மூக்கை மூ பிடிச்சிட்டு மா மா சொல்லுங்கள், சவுண்டே கேட்காது. ம் வல்லினம் வந்து மார்பு, கசட தபர கா கா சா நெஞ்சு தொட்டு பாருங்க, டா தா பா மார்பிலிருந்து பிறக்கும். அந்த காலத்திலே கரெக்டாக சொல்லியிருக்காங்க எந்தெந்த இடத்துலேருந்து பிறக்கும் அப்படின்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து இடப்பிறப்பும்பா. வல்லினம் மெல்லினம் இடையினம்லாம் இடப்பிறப்பு, உயிரெழுத்துக்கள் வந்து முயற்சி பிறப்பு. இந்த நூற்பாவை நல்லா கவனிங்க. ஏற்கனவே தொல்காப்பியம் நூற்பாவை வச்சு இன்டர்பிரேட் பண்ணி படிக்க கற்றுங்க, ஈஸியாக இருக்கும். அ ஆ அங்காப்பு உடைய, வாயை திறந்தாலே ஆவும் ஆவும் வரும்னு அர்த்தம்.
இ இ ஏ ஏ ஐ அங்காப்போடு அன் முதல் அன்பல் முதல் நா விளிம்புற வருமே. அன்பல்னா நாவின் விளிம்பால் அணுகப்படும் பல். அதாவது இ இ ஏ ஏ ஐ என்ற ஐந்தும் வாயை திறத்தலுடன் மேல்வாய்ப்பல்லை அடிநாக்கின் ஓரமானது பொருந்த பிறக்கும். தொல்காப்பியத்தை வச்சு படிங்க, ஈஸியாக இருக்கும். உ உ ஓ ஓ ஔ இதழ் குவிவே. உ உ ஓ உ உ ஓ ஓ ஔ இந்த ஐந்தும் இதழ் குவிவதால், உதடுகள் குவிவதால் பிறக்கக்கூடியது. இதெல்லாம் முயற்சி பிறப்பு. அடுத்தது இடப்பிறப்பு பார்க்குறோம். காவும் சா காஞ்ஞாவும் சாஞ்ஞாவும் டானாவும் முதல் இடை நுனினா அன்னம் உரமுறை வருமே. இதெல்லாம் நீங்கள் நூற்பாவை மனப்பாடம் பண்ணிக்கிங்க. இந்த பொருத்தம்லாம் தேவையில்லை அந்த அளவுக்கு. அன்பல் அடினா முடித தானா வரும். மீ இதழ் உற பம்ம பிறக்கும். அன்பல் அடினா முடித தானா வரும்னா மேல்வாய் பல்லின் அடியை நாக்கு நுனினா பொருந்த தா நா என்னும் எழுத்துக்கள் பிறக்கும். மேலுதடும் கீழுதடும் பிறந்த ப மா என்னும் எழுத்துக்கள் பிறக்கும். மீ கீழ் இதழ் உற பம்ம பிறக்கும். அடினா அடி அன்னம் உறைய தோன்றும். நாக்கின் அடியானது மேல்வாயின் அடியை பொருந்த யகரம் பிறக்கும். அண்ணா நுனினா வருட ரா ழா வரும். மேல்வாயின் நாக்கின் நுனி தடவ ரா ழா என்னும் எழுத்துக்கள் பிறக்கும். அன்பல் முதலும் அன்னம் முறையின் நாவிலும்பு வீங்கி ஒற்றவும் வருடவும் லகார லகாரமாய் இரண்டும் பிறக்கும். மேல்வாய்ப்பல்லின் அடியை நாவின் ஓரம் தடித்து பொருந்த லகாரம் பிறக்கும். மேல்வாயை நாவின் ஓரம் தடித்து தடவ லகாரம் பிறக்கும். மேல்வாய்ப்பல்லை கீழுதடு பொருந்த வகரம் பிறக்கும். மேற்பல் இதழ் உரமே விடும் வவ்வே. அன்னம் நுனினா நனியுரில் ரா நா வரும். மேல்வாயை நாவின் நுனி நன்றாக பொருந்தி ரா நா என்னும் எழுத்துக்கள் பிறக்கும். அதே மாதிரி ஆயுதத்துக்கு பிறப்பிடம் வந்து தலை, முயற்சி வந்து வாயை பிறத்தல். அடுத்தது நாம் வந்து பார்த்திங்கன்னா உயிர்மை பதினாறையும் அடுத்த வகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம். Valluvar Vasagar வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.